சண்டையினுடைய சீரனை தங்களுக்கு தஞ்சம் என்று தங்கள் பஞ்சம் தீர்க்கிற நாயகி.
Welcome to 2K Ceylon.
இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம் நண்பர்? கோயிலுக்கு தான். கோயிலுக்கு எங்கேண்டா யாழ்ப்பாணத்தில் சண்டில் பேல சீரணி நாகபூசணி அம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இன்றைக்கு என்னண்டா, இன்றைக்கு தேர் திருவிழா. என்ன தேர் திருவிழா எப்படி நடக்குதுண்டா இந்த வீடியோவோட பார்க்க போறீங்க. இந்த கோயில் கொஞ்சம் ஃபேமஸான கோயில், நாக வழிபாட்டில் கொஞ்சம் ஃபேமஸான கோயில். இப்போ எப்படி தேர் திருவிழா நடக்குதுன்னு இந்த வீடியோவோட பார்ப்போம். எங்களோட 2K Ceylon சேனலுக்கு முதல் தரம் பாருங்கண்டா
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஓகே, வாங்க வீடியோ பாருங்க. எவ்வளோ மக்கள் வந்திருக்கிறாங்க.
அவர்கள் கூட மண்ணுலகத்திற்குத்தான் இறங்கி வர வேண்டும். ஆகவே இன்றைக்கு சம்ஹாரம் செய்ய போகிற எங்கள் சீரணி பதியினுடைய முத்திரு மூர்த்திகளுக்குமான அந்த கெந்துருவ வழிபாடு. பாருங்கள், விண்ணகத்திலே இருந்து அங்கே 33 கோடி தேவர்களும் சம்ஹாரம் செய்வதற்காக மும்மூர்த்திகளுக்கும் அங்கே வந்து வழிபாடு. பதியினுடைய நாகபூசணி தாயவள் முத்திரு மூர்த்திகளும் அழகிய முத்திரு பீடங்களிலே அங்கே சம்ஹாரம் செய்வதற்காக அடியவர்களுடைய தோள்களிலே ஆடி ஆடி அசைந்து அசைந்து அங்கே அழகிய கெந்துருவ வழிபாட்டிற்காக, தத்துவார்த்த பூர்வமான கெந்துருவ வழிபாட்டிற்காக வானகத்திலே வாழுகிற முப்பத்து முக்கோன்று சொன்னால் இன்றைக்கு சீரணி பதியிலே இடம்பெறுகிற தாயினுடைய சம்ஹார பெருவிழாவை காண்பதற்கு இந்த பதியிலே வாழுகிற உறவுகள் மட்டுமல்ல, வடபுலத்திலே வாழுகிற தாயே தங்களுக்கு தஞ்சம் என்று தங்கள் பஞ்சம் தீர்க்கிற நாயகி என்று தங்களுடைய குலத்தெய்வம் என்றும் தங்களுடைய மாபெரும் சக்தி என்றும் தொழுகிற அடியவர்கள் இன்றைக்கு ஆயிரம் ஆயிரம் அடியவர்கள், லட்சோப லட்சம் அடியவர்கள் பெருமாட்டியினுடைய சங்கார பெருவிழாவிற்கு, சங்கார தொழிலுக்கு நாங்கள் எல்லோரும் ஆட்பட்டு விட வேண்டும் என்கின்ற உள்ளத்து உயர்ந்த உணர்வோடு சண்டையினுடைய சீரணிப்பதியினுடைய திருச்சன்னிதானத்தை நிறைத்தும் இறைத்தும் இருக்கிற அந்த திவ்யமான திருக்கோலத்தை பார்க்கிறோம். ஆமாம், வரலாற்று புகழ் பூத்த யாழ்ப்பாணத்தினுடைய இரு கண்கள் என்று வர்ணிக்கப்படுகிற அதிலே ஒரு பெருங்கண்ணாக இருப்பது நயினை நாகபூசணி தாயினுடைய திருச்சன்னிதானம். இரண்டாவது பெரும் திருவிழா என்று சொன்னால் வடபுலத்திலே வாழுகிற அத்தனை அடியவர்களும் அந்த பெருவிழாவிற்கு வருகை தந்து முத்திரு தேர்களினுடைய முத்திரு சித்திர தேர்களுடைய வடம் பெற்று விட்டால் நாங்கள் சீரணி தாயினுடைய மனங்களிலே இடம் பெற்று விடுவோம் அல்லவா? அதற்காகத்தான் இன்றைக்கு லட்சோ லட்சம் அடியவர்கள் சீரணி தாயினுடைய திருச்சன்னிதானத்தை நிறைத்திருக்க நாங்கள் பார்க்கிறோம். அன்பர்களே, இன்றைக்கு வடம் பிடித்தால் அவர் மனங்களிலே சர்வ இப்போது அந்த சீரணி தாயவனுக்கான அந்த கெந்துருவ வழிபாட்டை எங்களுடைய மதிப்பிற்குரிய இந்த ஆலயத்தினுடைய பிரதம குருவாக, அது மட்டுமல்ல ஆலயத்தினுடைய மகோற்சவ குருவாக இருக்கிற எங்களுடைய குருமணி என்று சொல்லுகிற சிவஸ்ரீ கு சோமயாகசாலைகளுடைய பூஜை வழிபாடுகள் நிறைவுற்று தொடர்ந்தும் கெந்துருவ வழிபாடு இடம்பெறுகிற அந்த திருச்சிறப்பை அடியவர்கள் புடைசூழ நாங்கள் பார்க்கிறோம். அம்மா சீரணி தாயே, நீ மாறு என்று சொல்ல நண்பர்களே, தலைமகளே, அலையமுதே, அருவாகி உருவாகி அருவுருவமானவளே, கருவாகி உயிராகி காத்தருளுகிற சீரணி நாகபூசணி தாய் அல்லவா? அவள் அங்கே இந்துரு வழிபாடு காணுகிற முப்பத்து முக்கோடி தேவர்களும் வந்து தாயவனை சங்கார பெருவிழாவிற்காக வாழ்த்தி வழிபாடு செய்து கொள்ளுகிற அந்த திருக்கோலங்களை எல்லாம் நாங்கள் கண்ணாரம் செய்ய போகிறார். அரோகரா அரோகரா. சீரணி பதியினுடைய சீரோங்குகிற தெய்வத்திற்கு அரோகரா. சண்டியூரிலே எங்களை எல்லாம் வாழ வைக்கிற பெரிய கடவுளுக்கு அரோகரா என்று. ஆமாம், அங்கே முத்திருமூர்த்திகளுக்கும் அழகிய வில் மண்டபத்திலே கெந்துருவ வழிபாடு விண்ணகத்திலே வாழுகிற தேவர்கள் வருகை தந்து நடாத்திருக்கிற அந்த தத்துவமான அந்த பக்தி பூர்வமான திருநிகழ்வுகளோடு எங்களை நாம் சிவகங்கை குளக்கரையை எங்கள் சீரணித்தாய் சிரித்திருப்பாள். பெண்ணவளின் கண்ணழகை பேசி முடியாது. பெறுவதற்காகத்தான் இன்றைக்கு லட்சோப லட்சம் அடியவர்கள் சீரணி தாயினுடைய அந்த சம்ஹாரத்திற்கு நாங்கள் எல்லோரும் ஆட்பட்டு விட வேண்டும் என்கின்ற அந்த உள்ளத்து உயர்ந்த உணர்வோடு தங்களை எல்லாம் பக்குவமாக இணைத்திருக்கிற அந்த திருநிகழ்வை நாங்கள் பார்க்கிறோம்.
சம்பந்த குழந்தை பாடியது போல இந்த மண்ணிலே எங்களை எல்லாம் நல்ல வண்ணம் வாழ்விக்கிற தாய் அல்லவா? அவ்வாறு அவள் நல்ல வண்ணம் வாழ்விக்க வேண்டுமாக இருந்தால் நாங்கள் இன்றைக்கு போது சீரனுக்கு உரிமையான நல்லுள்ளவன் பெரும் தங்களுடைய ஐயரவர்கள் தங்களுடைய காணிகளை முன்வந்து வழங்கி அவ்வாறு ஆலய வளர்ச்சிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டார்கள். மேலும் போர்த்துகேயுடைய ஆட்சியின் போது வந்த வெளிநாட்டவர்கள், ஆங்கிலேயர்கள் ஆட்சியின் போது சைவ சமயத்தை தேவலோகமாக காட்சியளிக்கிறது என்று சொன்னால் இது வடபுலத்தினுடைய வரலாற்று நாயகியாக யாழ்மண்ணினுடைய இரண்டு கண்களாக இருக்கிற அது சீரணி காத்திருக்கிற ஒரு முயற்சியால் ஒரு தேவாரத்திற்கு அழகான கருங்கற்களாலான கட்டடம் அமைக்க ஆலயம் படிப்படியாக வளரத் தொடங்கியது. உள்மண்டபம், வெளிமண்டபம் என்று சீரணி மக்களினால் மண்டபங்கள் 1963ஆம் ஆண்டு உயர்த்தம் கண்டது. கண்கொள்ளா கல்லு இன்றும் புது பொலிவோடு ஒளிர்கின்றது கூட ஒரு வரலாற்று சிறப்பாக இருக்கிறது. மேலும் ஆலயத்திற்கு செல்லுகிற வழி சற்று சிறிதாக இருந்தது. ஆயிரத்தி ஆகியது. இப்படி படிப்படியான வளர்ச்சி கண்டு 2022ஆம் ஆண்டிலே மாபெரும் கும்பாபிஷேகம் கண்ட ஒரு வரலாற்று நாயகியாக தாயினுடைய திருச்சன்னிதானம் ஒளிர்கிறது. தற்போது இந்த ஆலய வளர்ச்சியிலே மகுடமாக புதிய மண்டபம் அமைத்து, தூண்கள் அழகிய மாலைகள் பதித்து, தலைவருக்கு பறவையான கரங்கள் பதித்து மிகவும் கும்பாபிஷேகம் நடைபெற்று 48 நாட்கள் மண்டலாபிஷேகம் நடைபெற்று இருக்கிறது. இன்றைக்கு இந்த வரலாற்று நாயகியினுடைய வரலாற்று திருவிழாவோடு நாங்கள் எல்லோரும் உங்களை இணைத்திருக்கிறோம். அன்பர்களுக்கு இந்த நேரத்திலே நாங்கள் தகவல் சொல்லப்படுகிறோம். என்ன தகவல் என்று சொன்னால், ஆயிரம் ஆயிரம் ஐயர்கள், லட்சம் லட்சம் ஐயர்கள் உங்களோடு நிறைந்திருக்கிறார்கள், ஒழுக்கமாக இருக்கிறார்கள். அன்புக்கும் அடியவர்களே, நீங்கள் அணிந்திருக்கிற ஆபரணங்கள், கொண்டு வந்த உடைமைகள், கொடுத்து வந்த பொருள்கள் அத்தனையும் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். அடியவர்களே அடியவர்களாக இருக்கிறார்கள். ஆமாம், என்று நூற்றி பிரதேசம். அங்கே அழகிய தேர்முட்டிகள் நிரம்பியதாக ஆகிறது. எங்கள் வரலாற்று நாயகியினுடைய வருடாந்த மகோத்சவ திருவிழா 18 நாட்கள் நடைபெறுகிற வளரும். குறிப்பாக ரதோற்சவ திருவிழாவுக்கு வருகிற அல்ல, பெற்றவர்களாக நீங்கள் இன்று செல்ல வேண்டுமாக இருந்தால் நீங்கள் செய்ய வேண்டிய கடமை என்னவாக இருக்கிறது என்றால், ஒவ்வொரு ஐயர்களும் படம் பிடித்துச் செல்லுங்கள். நாங்கள் மனம் கொடுத்தால் அவள் மனங்களிலே முகம் விரித்துக் கொள்ளலாம் என்பதையும் மறந்து விடாதீர்கள். நாம் அனுதினம் அடிக்கடி ஒரு வருடத்திலே அதாவது அனுதினம் சைவ தமிழர்களாக இருக்கிற நாங்கள் ஆலயம் சென்று வழிபாடு நடத்த வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆனால் இன்றைக்கு அனைவரும் வந்து சைவாக ஆக்குவதற்கு
இளைஞர் மன்ற உறுப்பினர்களே, யாகசம் கேட்டு இங்கே மன்னிக்கவும், வெளி வீதியிலே நிறைய பேரை யாகசம் கேட்டு, அதாவது பிச்சை எடுக்க நிற்கிறார்கள். தயவு செய்து அவர்களை கோயில் வளாகத்தின் வெளியே அனுப்புமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் ஒருமுறை அறிய தருகின்றோம். மக்கள் உண்மையிலே கஷ்டத்தில் இருப்பவரும் இருக்கின்றார்கள். நீங்கள் கோயில் வளாகத்தை விட்டு வெளியே அவர்களை இருக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். விரும்பியவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யலாம். தயவு செய்து இதை கவனத்தில் கொள்ளவும். ஆலய இந்து இளைஞர் மன்றத்தினர்.
முன்னர் நம்முடைய சைவ தமிழ் பண்பாட்டினுடைய ஒவ்வொரு ஆலயங்களிலுமே அங்கே சிதறுகாய் அடிக்கிற நிகழ்வு இருக்கிறது. பாருங்கள், இந்த தேங்காய் இருக்கிறது அல்லவா, தேங்காய் வெள்ளை நிறமாக
வடம் பிடித்து
தம் புன்னகையால் நெற்றி கண்ணிலே இருந்து எழுந்துமல்ல சித்திரகுப்தர் என்று சொல்லப்படுகிற பூலோகத்திலே இருந்து எங்களுக்கு பாவ புண்ணிய கணக்கு எழுதுகிற அந்த தலைவன் எங்களுக்காக வெளிவிட முடியாது. இன்றைக்கு பல தசாப்த காலங்களாக பிள்ளை இல்லாது வாழ்ந்தவர்கள் தாயினுடைய திருவடிக்கு வந்து வருகை
வழிபாடுகளோடு பிள்ளையார் தேரானது அசைய ஆரம்பித்திருக்கின்றது. அரோகரா பிள்ளையார் பெருமானுக்கு
அரோகரா. எங்கள் மும்மூர்த்திகளிலே எங்களையெல்லாம் வாழ வைக்கிற எங்கள் மதத்தினுடைய முதற்கடவுளாக எங்கள் வழிபாட்டினுடைய இயக்க பரம்பொருள் ஆறுமுக கடவுள் அல்லவா, அவருடைய ரதம். அதை திறந்து இந்த மண்ணினுடைய இயக்க சக்தியாக இருக்கிற இந்த பிரபஞ்சத்தினுடைய அஞ்சன கணபதி, ஆனந்த கணபதி, மந்திர கணபதி, மங்கள கணபதி இன்பம் தருவார், எண்ணம் தருவார், துன்பம் துடைப்பார், துணையாக இருப்பார். நூலாதாரன் மும்மைய கிணறு நூலாதாரன் துன்பரை அறவான் போற்றொரு வழியார் அந்த திருமூர்த்தியினுடைய ரதம். அதைத் தொடர்ந்து இந்த பிரபஞ்சத்தினுடைய ஆரணியாக, காரணியாக, பரிபாலினியாக, பைரவியாக, பைரவியாக, சாமுண்டியாக, சண்டிகையாக இருக்கிற இந்த தெய்வம் எங்கள் சண்டிகோயிலுடைய குலத்தெய்வம் இந்த மண்ணிலுள்ள இயக்க தெய்வத்தினுடைய திருவசையப் போகிறது.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி அற்புதமாக ஆரோகணித்து அடியவர்களுக்கெல்லாம் அருள் தருகின்ற அன்னை சப்த தீவுகளில் ஒன்றாக விளங்குகின்ற
சீரணி தாய்க்கு அரோகரா. சண்டையோடுடைய
தீவுகளில் ஒன்றாக இருக்கின்ற ஸ்ரீ நாகபூசணி அம்மனுடைய அருளை இந்த மண்ணிலே விதைத்து நிற்கின்ற எங்கள் நயினையம்பதி நாகபூசணி அம்மனுடைய அருளோடு சீரணி நாகபூசணி அம்மனின் அருளாட்சியோடு இந்த பௌர்ணமி நாளிலே தாய் என்கின்ற அந்த மிக பெரும் தத்துவத்திற்கு உலக அரங்கிலே
இந்த பிரதேசமாக இருக்கிற பரத நில பரப்பிலே நாங்கள் பார்க்கிறோம். எங்கள் சீரணி தாயர்கள் ஒவ்வொரு அடியவர்களுடைய உள்ளங்களையும் சங்காரம் செய்து சில வேளையிலும் நடைபெற்ற போதும் அங்கு செல்ல முடியாத சூழ்நிலையிலும் இங்கு அந்த நாட்கள் அம்பாளுக்கு விசேட அபிஷேக ஆராதனைகள் இடம்பெற்று அம்பாள் வீதி வந்த காட்சிகளும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து மெய்யுருகி வணங்கி நயினை நாகம்மாளையும் சீரணி நாகம்மாளையும் ஒன்றாகவே ஏதாவது நோய் ஏற்படுகிற போது ஏற்றி விட்டு அந்த உறுப்பை வெளியில் வாங்கி அந்த நிகழ்வுகள் கால ஆயிரம் போதாது. 2023 ஆண்டு 1008 பானைகளிலே அடியவர்களால் பொங்கல் வைத்து வணங்கி அப்பாவுக்கு நன்றி கூறி புதிய தர்மகர்த்தா மென்மேலும் வளர்க்க பாடுபடுவோம் என்று உறுதி கொண்டார்கள். மேலும் ஒரு சிறப்பாக கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு அம்பிகையை போற்றி என்கின்ற நிறுவனத்தை கூட வெளியிட்டு மகிழ்ந்தார்கள் அல்லவா? நிவாரண பணிகளையும் செய்தார்கள். வீரங்களும் வந்து வணங்குகிற வரலாற்று நாயகியினுடைய பெருவிழா, அந்த பெருவிழா சம்ஹார திருவிழா. ஆமாம், அந்த சம்ஹார வாகனம் என்று சொல்லப்படுகிற ரதத்தினுடைய திருவிழை
எல்லாம் உங்களுக்கான ஒரு டிக்கெட், அதாவது பேச வந்திருக்கிற நடிகர்கள் இந்த நேரத்தை கணக்கில் கொண்டு ஒரு சில வார்த்தைகளோடு மாதவரையா அன்பான நடிகவர்களே, இந்த நேரத்தில் எங்களுடைய சைவ பெரியார்கள், தமிழ் பெரியார்கள் கூறியதை விட வெளிநாட்டில்.
இந்த சீரணி பெருமானுடைய இந்த தருணத்திலே எங்களுடைய மகன் அவர்களும் இந்த ஆன்மீகமான உலகத்தை மூடி வருகின்ற இந்த தருணத்தை பார்க்கின்றோம். இப்பொழுது விநாயகர் பெருமான் இப்பொழுது தன்னுடைய இருமுறை வந்துவிட்டார். இப்பொழுது.